வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் கன்னிக்கான சனிபெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகுது, இந்த மாத இறுதியில் ஏற்படக்கூடிய சனிபெயர்ச்சி, திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏற்படக்கூடிய சனிபெயர்ச்சி என்ன பலன்களை கன்னிக்கு தரப்போகுது, காத்திருக்குது அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். அடிப்படையில் இவ்வளோ நாள் வரையிலும் சனி கன்னியோட ஆறாம் வீட்டில் இருந்தது. கடந்த ஒரு ரெண்டரை வருஷமாக எதிர்பார்த்த நிகழ்வுகளில் நான் ஒரு பத்து பிளான் போடுறேன்னா அதில் ஒரு ஏழு பிளான் நடந்துச்சு. குடும்பத்தோட பொருளாதாரம் அப்படிங்கிறது ஓரளவு சீராக இருந்தது. கடன் வாங்கினாலும் என்னோடய சுபகாரியங்களை, என்னோடய தேவைகளை நான் பூர்த்தி பண்ணேன். வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் இருந்தது. குடும்பத்தில் சில சுப நிகழ்ச்சிகள் ஏற்பட்டது. படிப்பில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தங்களோட படிப்பில் பெரிய அளவு டீவியேட் ஆகலை, கரெக்டாக ஓரளவு படிச்சுட்டு இருந்தாங்க. அதே போல் இந்த கடந்த ஒரு ரெண்டரை வருஷமாக குடும்பத்துக்கு தேவையான பொருளாதாரம் ஏதோ ஒரு வழியில் சப்போர்ட் பண்ணி, ஏன்னா சனி ஆறாம் வீட்டில் இருந்தனால ஆறாம் வீடு அப்படிங்கிறது ஒரு நிரந்தரமான வருமானத்தை குறிக்கக்கூடிய வீடு. ஸோ குடும்பத்துக்கு தேவையான பொருளாதாரம் ஏதோ ஒரு வழியில் வந்துக்கிட்டு இருந்தது. நான் எடுத்த எல்லா முயற்சியிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு நான் வெற்றி பெற்றேன். பெருசாக தோல்வி பெறலை. ஒரு அறுபது டு எழுபது சதவீதம் நான் வெற்றி பெற்றேன். ஒரு முப்பது சதவீதம் மட்டும்தான் எனக்கு ஒரு பின்னடைவு இருந்தது. அந்த மாதிரியான அமைப்பு தான் இவ்வளோ நாள் கன்னிக்கு இருந்தது. இப்போது ஏற்படக்கூடியது கன்னியோட நேரடி ஏழாம் வீட்டில் சனி இருந்து கன்னியை பார்த்து கொஞ்சம் தடைகளை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்குது. இந்த கன்னிக்கு ஏழில் வரக்கூடிய சனி என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கன்னிக்கு ஏழில் வரக்கூடிய சனி மொத்தம் நாலு விதமான பலன்களை தருவார். தான் இருக்கக்கூடிய வீடு மற்றும் தான் பார்க்கக்கூடிய மூன்று பாவங்கள் சம்மந்தப்பட்ட பலன்களை அந்த சனி தருவார். தான் இருக்கக்கூடிய வீடு ஏழாம் வீடு, பார்க்கக்கூடிய வீடுகள் பார்த்திங்கன்னா ஒன்று நாலு ஒன்பது இந்த வீடுகளை பார்ப்பார். ஏன்னா சனிக்கு மூணு ஏழு பத்தாம் பார்வை இருக்கக்கூடிய காரணத்தினால. இப்போது கன்னியோட ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி நண்பர்கள் சம்மந்தப்பட்ட கருத்து வேறுபாடுகளை தருவார். நீங்கள் பிஸ்னஸில் இருக்கீங்க அப்படின்னா பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்குள்ளேயே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும், நிறைய ஃபண்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். குடும்பத்தில் கணவன் மனைவி இருக்காங்கன்னா ரெண்டு பேத்துக்கு நடுவில் கருத்து வேறுபாடு அதிகமாகும். இவ்வளோ நாள் இருந்த அந்யோன்யம் இதுக்கப்புறம் கொஞ்சம் குறையும், கொஞ்சம் டிவியேட் ஆகும். அடுத்தது, ஒருத்தரை நம்பி பணம் போட்டு புதுசாக தொழில் தொடங்காதீங்க, பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் தொடங்காதீங்க. ஆல்ரெடி இருக்கிற பார்ட்னர்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நீங்கள் புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்களாக ஓனாக தொடங்குங்க. ஆனால் பார்ட்னர்ஷிப் போட்டு இந்த காலகட்டத்தில் எதையுமே பண்ணக்கூடாது. அடுத்தது, கணவன் மனைவிக்குள்ளே வரக்கூடிய கருத்து வேறுபாடுகளை பெருசு பண்ணாமல் இருங்க. இரண்டாம் திருமணத்துக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இரண்டாம் திருமணம் அப்படிங்கிற அமைப்பை சனி உருவாக்கி தருவார். ஏன்னா சனி ஏழில் இருக்கனால முதல் மேரேஜ் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு இரண்டாம் மேரேஜ் சம்மந்தப்பட்ட ஒரு வாய்ப்புகளை சனி தருவார். அதே போல் நிறைய பயணங்கள் மேற்கொள்வீங்க. கன்னியோட ஏழாம் வீட்டில் சனி திக்பலம் வேறு பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால பொருளாதாரம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஆனால் ஒற்றுமை, ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு நிம்மதி அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். ஆனால் அஷ்டமச்சனி அளவுக்கு இந்த சனி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. இந்த ரெண்டரை வருஷம் இருக்கக்கூடிய சனி அப்படிங்கிறது இருக்காது.
அடுத்தது சனி ஒன்பதாம் பாவத்தை பார்க்கக்கூடிய காரணத்தினால உங்களோட பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை இது எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு தடைகளை உருவாக்குவார். அல்லது இவ்வளோ நாள் இருந்த மதிப்பு மரியாதை எனக்கு இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, சுத்தமாக போகல ஆனால் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இறைபக்தி அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் குறையும், கடவுள் நம்பிக்கை கொஞ்சம் குறையும். என்னப்பா நம்ம இதுக்கு முன்னாடி முயற்சி எடுத்தோம், கொஞ்சம் நடந்தது, இப்போ என்ன ஒரே தடையாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தியில் இறை நம்பிக்கை குறையும். கன்னியோட ஒன்றாம் வீடு, அதாவது கன்னியவே நேரடியாக பார்க்கக்கூடிய சனி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு பின்னடைவை தருவார். அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு பிளான் போடுவீங்க, அந்த பிளான் போட்டதாகவே இருக்கும், செயலில் இருக்காது. இன்றைக்கி பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளான்னைக்கு பண்ணிக்கலாம்னு அந்த ஒரு ப்ரோக்ராஸ்டினேஷனை தள்ளி போடக்கூடிய அமைப்புகளை இந்த ராசியை பார்க்கக்கூடிய சனி தருவார். கொஞ்சம் சோம்பேறித்தனம்னு சொல்ல முடியாது, அந்த பிளானுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், வெயிட் பண்ணுங்கள் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் தள்ளி போடக்கூடிய தன்மை சனி தருவார். கொஞ்சம் வேகமாக இதை முடிப்போம், பண்ணுவோம், பார்த்துக்கலாம், இறங்கி அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்காது. அதே போல் நீங்கள் அந்தளவுக்கு ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக நீங்கள் அந்த விஷயத்தில் இறங்கி செஞ்சாலுமே கூட ஏதோ ஒரு தடைகள் வரும், பிரச்சனைகள் வரும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, நீங்கள் வந்து ஒரு லேண்ட் ஒன்று இருக்குது, அந்த லேண்டை வந்து வாங்கலான்னு முயற்சி பண்ணுறீங்க, உங்கள்கிட்ட காசு கொஞ்சம் தான் இருக்குது, கொஞ்சம் லோன் போட்டு வாங்கலான்னு ஒரு பிளான் பண்ணுறீங்கன்னா அந்த லோனுக்காக நீங்கள் இதுக்கு முன்னாடி இப்போ லோனுக்காக ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு வித்தின் ஒன் மந்தில் கிடச்சுன்னா இப்போ ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் அலைய விடுவாங்க. எதுக்கு தான் இப்படி அலையிறேனே தெரில, ஆனால் அலைஞ்சிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே தடைகள் இருக்கும், தாமதம் இருக்கும். அதுதான் கன்னியை பார்க்கக்கூடிய சனியோட பிரச்சனை. அடுத்தது, இவ்வளோ நாள் நீங்கள் எல்லாத்துட்டையுமே கொஞ்சம் ஒரு மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்டிங்காக ஒரு ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ண நீங்கள், ஏன்னா கன்னி அப்படின்னாலே அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல நயனமாக பேசக்கூடிய அமைப்பு, காமெடியாக பேசக்கூடிய அமைப்பு, ஒரு ஜாலியாக இருக்கக்கூடிய டைப்பு கன்னி. ஸோ அந்த கேரக்டர் அப்படிங்கிறது இப்போ கொஞ்சம் டிவியேட் ஆகும், குறையும். சனி நேரடியாக கன்னியவே பார்க்குறனால எப்பொழுதும் கொஞ்சம் அப்செட்டாக இருக்கிற மாதிரியே இருக்கும், அல்லது இன்ட்ரோவர்ட்டாக மாறிடுவீங்க. உங்களுக்குள்ளேயே நீங்கள் வந்து ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு ஓ இது இப்படி தான் போல் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ட்ரோவர்ட்டாக மாறுறதுக்கான பாசிபிலிட்டியும் இருக்குது. கொஞ்சம் சனி எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிசர்வ்டு டைப்பு. அவர் வந்து கன்னியை நேரடியாக பார்க்கறனால உங்களையும் ரிசர்வ்டு டைப்பாக மாற்ற பார்ப்பார். அடுத்தது சனி கன்னியோட நாலாம் வீட்டை பார்க்குறார். கன்னியோட நாலாம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பத்தில் இருந்து நேரடியாக அந்த நாலாம் வீட்டை அவரும் பார்க்குறார். ஸோ இதனால் என்ன ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா, நான் இப்போ ஆல்ரெடி இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு லேண்டோ வீடோ வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இவ்வளோ நாள் நான் வந்து பொறுத்தது போதும், பொங்கி ஏழு அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ நாள் கொஞ்சம் பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்த நீங்கள் இப்போ துணிஞ்சு இறங்கி அந்த விஷயத்த பண்ண போகிறீங்க, பண்ண வைப்பார் குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம். சனி பெயர்ச்சி முடிஞ்சு ஒரு த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே குரு பெயர்ச்சி வருது. அந்த டைம் பீரியடில் நீங்கள் மறுபடியும் ஒரு ரிஸ்க்கை எடுப்பீங்க.
ஒரு ஒன் இயர் டைம் பீரியடுக்குள்ளே. ஸோ புதுசாக இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, அல்லது இருக்கிற வீட்டை விரிவுபடுத்துறது, பராமரிக்கிறது, நிலம் வாங்குறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அல்லது புதுசாக கார் வாங்குவீங்க, புதுசாக பைக் வாங்குவீங்க, புதுசாக நிறைய ட்ரெஸ்ஸு வாங்குவீங்க, ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. ஸோ நாலாம் அதிபதியாக வரக்கூடிய குரு நாலாம் வீட்டை பார்க்குறனால, சனியும் அந்த நாலாம் வீட்டை பார்க்குறனால உங்களுக்கு இந்த டைம் பீரியடில் புதிதாக நிறைய பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளை தரும். இந்த சனி பெயர்ச்சியில் ஒரே ஒரு ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, சனி திக்பலம் பெற்று நாலாம் வீட்டை பார்க்கறனால, நாலாம் அதிபதியும் அந்த வீட்டை தொடர்பு கொள்கிறனால பலத்தோடு நீங்கள் வந்து ஒரு ஆடம்பர பொருட்களையும் உங்களுக்கு தேவையான சொத்து பத்துக்களையும் துணிஞ்சு இறங்கி இந்த டைம் பீரியடில் வாங்குவீங்க. அதுதான் இந்த சனி பெயர்ச்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல். இந்த சனி பெயர்ச்சி கன்னிக்கு அறுபது சதவீத நன்மைகளையும் நாற்பது சதவீத சுமாரான பலன்களையும் தரக்கூடிய அமைப்பில் இருக்குது. எனவே இந்த சனி பெயர்ச்சியில் கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயம் பார்ட்னர்ஷிப்பு, அண்டர்ஸ்டாண்டிங். இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned, thank you, bye. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you.